வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி முப்பத்தி மூணு சைபர் தொண்ணூற்றி ஒன்று, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஐநூற்றி எண்பத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி ரிசல்ட்டு இரநூத்தி முப்பத்தி ஒம்பது சைபர் ரெண்டு சைபர். ஓகேங்களா? இன்றைக்கி சைபர் ரெண்டு சைபருக்கு ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டில் வந்து நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். அதாவது போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே சைபர் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. இன்னொரு சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் போர்டு மாதிரி நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஏன்னா டபுள்ஸ் வந்ததுனால நம்ம டார்கெட்டும் பாஸ் ஆயிடுச்சு, இன்னொரு எக்ஸ்ட்ரா போனஸும் நமக்கு ஒரு பாஸாக கிடச்சிருக்கு. ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து சூப்பராக ஒரு செட் பாஸ் பண்ணிக்கிறோம். அதேமாதிரி இருபது அப்படிங்கிற ஒரு பிசி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஏபிபிசிஏசியில் ரெண்டு செட்டு அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நமக்கு த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருக்கு. ரொம்ப ரொம்ப க்ளோஸ் தான். இன்றைக்கி சைபர் இருபது வந்து result அடிச்சிருந்தாங்க. நான் நூற்றி இருபதுன்னு சொல்லி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வந்திருக்கணும், ஏன்னு தெரில வரல. ஒருவேளை இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் வந்துருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம த்ரீ டிஜிட் சூப்பராக அடிச்சிருப்போம். இருந்தாலும் நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமாக வின்னிங் கொடுக்க முடிஞ்சுது. நம்ம சைபர் மட்டும்தான் ஏ போர்டில் மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம சைபரும் கரெக்டாக டபுள்ஸ் வரும்னு எதிர்பார்க்கல. ஸோ ஒரு வேளை நூற்றி இருபது வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் அடிச்சிருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் கையை விட்டு போயிருக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண எந்த நம்பரும் வரல. பி போர்டில் ரெண்டாம் நம்பர் இருபத்தி மூணு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி சைபர் இருபது ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி சைபர் இருபது result அடிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சைபர் ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதேமாதிரி இருபது அப்படிங்கிற ஒரு பிசி வந்து ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி வந்து ஏபியும் பிசியும் நம்ம ரெண்டு செட்டு அழகாக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் ஏபிபிசி பார்த்து நீங்கள் வந்து வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிசி பெஸ்ட்டு போர்டில் கொடுத்த நம்பர் உங்களுக்கு தெரியும். அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தேன், சைபர் கொடுத்துருந்தேன். கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுத்துருந்தேன், சைபர் தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஒருவேளை வந்து சைபர் வரத்துக்கு நல்ல சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சைபர் எப்படி எடுப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். நேற்று சைபர் முப்பத்தி அஞ்சு அடிச்சிருந்தாங்க. கடந்த மூணு நாளாக சைபர் அடிச்சிருக்காங்க. நாலாவது நாளும் சைபர் வரும்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் சைபரும் அஞ்சாம் நம்பரும் எடுக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியே தான் நான் வந்து கொடுத்துருந்தேன். அதேமாதிரி சைபர் வந்து கொடுத்துட்டாங்க. சைபர் வரலன்னா அஞ்சாம் நம்பர் வந்துடும் நான் சொன்னேன். ஆனால் சைபரே வந்து ரெண்டு இடத்துல நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஏன்னா அடிக்கிற பேட்டர்ன் இல்லாமல் அடித்த நம்பர்லேருந்து தான் அடிப்பாங்கன்னு நான் விளக்கமாக நான் சொல்லியிருந்தேன். நம்ம வீடியோ முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் அழகாகவே வந்து வின் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் நம்ம சி போர்டில் வந்து பிசியில் கொடுத்துருந்தோம், board மரம் வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். அதேமாதிரியே சி போர்டில் board மரம் ஒரு வெற்றி நம்ம வாங்கிட்டோம். சி போர்டில் அற்புதமான வெற்றி. அதேமாதிரி ஏ போர்ட்லேயும் வந்து நமக்கு board வந்து சேஞ்ச் ஆனாலும் ஏ போர்டில் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி சைபர் ரெண்டு போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி த்ரீ டிஜிட் போயிடுச்சு. பாருங்கள், சைபர் இருபது result இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு த்ரீ டிஜிட் வந்து கையை விட்டு நழுவி போயிருக்குது. ரொம்ப ரொம்ப க்ளோஸ் தான் இன்றைக்கி. நல்ல வாய்ப்பு இருந்துச்சு, மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நாம் இந்த சைபர் இருபது result அவங்க அடிச்சிருந்தாங்க, நம்ம கொடுத்தது நூற்றி இருபது கொடுத்துருந்தேன். ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் வச்சு நான் சொதப்பிட்டேன். சைபர் வந்து ரெண்டு இடத்துல வந்துருச்சு. ஓகேங்களா? கொஞ்சம் இறங்கிருந்துச்சுன்னா ஒன்றாம் நம்பர் தான் வந்திருக்கும், ஒன்றாம் நம்பர் தான் வந்திருக்கணும். அது ஏனோ மிஸ் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் வந்து பார்த்தா நமக்கு கிடைச்ச வரையும் சந்தோஷம் தான். ஸோ இருபது அப்படிங்கிற ஒரு பிசி வந்து நம்மளால் பாஸ் பண்ணி கொடுக்க முடிஞ்சுது. அதுவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா பிசி பாஸ் பண்ணாவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். இன்றைக்கி சைபர் இருபது result நமக்கு வந்து நூறு நிலையில் தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு த்ரீ டிஜிட் கையை விட்டு போயிருக்கு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம எல்லா இடத்துலையும் வாங்கியிருக்கிறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி பதினெட்டு ட்ராக்குண்டான guessings தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மிஸ் பண்ணாமல் பார்த்து வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே, வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துட்டிங்கன்னா ஏ போர்டில் ரெண்டு வந்து பதினஞ்சு நாள், ஆறு வந்து இருபது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் வரலாம். பி போர்டில் ஒன்று வந்து இருபது நாள், ஆறு வந்து முப்பது நாள், ஏழு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுது. பி போர்ட்லேயும் ஒரு ஆறாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து பதினேழு நாள், நாலு வந்து இருபத்தாறு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பெண்டிங் டார்கெட்டில் எடுத்த நம்பர் இப்படி தான் வருது. அதனால் உங்களுக்கு அப்படியே நான் கொடுத்துட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம். நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு சைபர் நாலு ஐம்பத்தி நாலு, நாற்பது எண்பது சைபர் எட்டு ஐம்பத்தி எட்டு, நாற்பத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு சைபர் அஞ்சு ஐம்பது, எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு, எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு நாற்பது சைபர் நாலு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கிற நம்பர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே.
எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரையும் டிஃப்ரெண்ட் நம்பர் தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ நாலாம் நம்பர் கிடச்சிருக்குது, எட்டாம் நம்பர் கிடச்சிருக்குது. ரெண்டுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ரெண்டு நம்பருமே நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம கணக்கில் வந்து பார்த்தோன்னா ஃபார்முலாவிலே எல்லா இடத்துலையும் அதிகமாக வரதுனால இந்த நம்பர் நம்ம கொடுக்குறோம். அதிகப்படியான கணக்கில் எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர் தான் நம்ம ஆல் போர்டில் கொடுப்போம். நாலு எட்டு தான் நம்ம கணக்கில் சாய்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இது என்னோட தனிப்பட்ட guessing. இது என்னோட தனிப்பட்ட guessing. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நாலு எட்டு உங்கள் கணக்கில் இருக்குதான்னு முதல்ல பாருங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி திரும்ப கிடைச்சிருக்கிற நம்பர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சைபர். ஓகேங்களா? திரும்பவும் சைபர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு வேளை சைபர் வரலன்னா அஞ்சாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கே தெரியும், கடந்த நாலு நாளாக சைபர் உள்ளே வந்திருக்கு. அஞ்சாம் நாளாக வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது, வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை சைபர் வரலன்னா அஞ்சாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பவரில் அடிச்சிருவாங்க. ஸோ கேம் இப்படி தான் வந்து இந்த இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு இப்படியே தான் ஆடுவாங்க. ஸோ அதனால் அந்த பேட்டர்ன் உங்களுக்கு அப்படியே நான் கொடுக்குறேன். சைபர் அஞ்சு ரெண்டில் எந்த நம்பர் வேணால் வரலாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். இது என்னோட தனி guessing. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாமா? ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, ஐநூற்றி எண்பத்தி நாலு, எட்நூற்றி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி நாற்பது, நானூற்றி எண்பது, நானூற்றி எட்டு, நானூற்றி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தஞ்சு, நானூற்றி எண்பத்தஞ்சு, நானூற்றி அஞ்சு, நானூற்றி ஐம்பது, நானூற்றி எண்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்குறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். நமக்கு லக் இருந்துச்சுன்னா வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing-ஐ மட்டும் பாருங்கள். உங்கள் guessing-இல் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோடய hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.